Hi hello friends, வணக்கம். Welcome to TN4 Tech Tamil channel. ஒவ்வொரு மாதமும் Rs. 9250 வருமானம் தரக்கூடிய ஒரு சேமிப்பு திட்டம் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனல் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்ககிட்ட மொத்தமாக ஒரு அமௌண்ட் இருந்து அந்த அமௌண்ட்டுக்கு நார்மலாக ஒரு சேவிங் அக்கௌண்ட்டுக்கு கிடைக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டை விட அதிகமான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை நீங்கள் பெற விரும்புனீங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் உள்ள மந்த்லி இன்கம் ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒன்ஸ் இந்த ஸ்கீமில் நீங்கள் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஸ்கீமினுடைய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை ஒவ்வொரு மாதமும் உங்களுடைய சேவிங் அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணுவாங்க. ஸ்கீமினுடைய கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை இனிஷியலாக டெபாசிட் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட்டையும் 100% கேரண்டியாக உங்களுக்கு திருப்பி தருவாங்க. யாரெல்லாம் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 வயது பூர்த்தியான இந்திய குடிமக்கள் எல்லாருமே உங்களுக்கு பக்கத்தில் உள்ள போஸ்ட் ஆஃபீஸில் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணலாம். மைனர் குழந்தையினுடைய பெயரில் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா அவங்களுடைய பேரண்ட்ஸ் அல்லது கார்டியன் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணலாம். ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக ஓப்பன் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா அதிகபட்சமாக 3 நபர்கள் சேர்ந்து இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணலாம். இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான குறைந்தபட்ச டெபாசிட் அமௌண்ட் 1000 ரூபாய். ஸோ 1000 ரூபாயை செலுத்தி இந்த ஸ்கீமில் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். அதிகபட்சமான டெபாசிட் அமௌண்ட்டாக சிங்கிள் அக்கௌண்ட்டுக்கு 9 லட்சம் ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுவே நீங்கள் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா 15 லட்சம் ரூபாய் வரைக்கும் டெபாசிட் பண்ணி இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ 1000 ரூபாயிலிருந்து 15 லட்சம் ரூபாய்க்குள்ள உங்களுக்கு விருப்பமான அமௌண்ட்டை, அதாவது உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். அடுத்து டென்யூர். இந்த ஸ்கீமினுடைய கால அளவாக 5 வருடம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒன்ஸ் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அடுத்த 5 வருடத்திற்கு ஒவ்வொரு மாதமும் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை உங்களுக்கு வழங்குவாங்க. ஸ்கீமினுடைய கால அளவான 5 வருடம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய டெபாசிட் அமௌண்ட்டையும் 100% கேரண்டியாக உங்களுக்கே திருப்பி தருவாங்க. அடுத்து இன்ட்ரெஸ்ட் ரேட். இந்த ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக 7.40% வழங்குறாங்க. இந்த ஸ்கீமினுடைய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்களோ அதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் ஸ்கீமினுடைய கால அளவான 5 வருடமும் வழங்குவாங்க. இடைப்பட்ட காலங்களில் இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் எந்த விதமான மாற்றமும் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு இருக்காது. ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாத வருமானத்தை நீங்கள் நிலையாக தெரிஞ்சுக்கலாம். முதல் மாதம் எவ்வளோ அமௌண்ட் இன்ட்ரெஸ்ட்டாக கிடைக்குதோ அதே அமௌண்ட்டு தான் இந்த ஸ்கீமினுடைய கடைசி மாதம் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து ப்ரீமெச்சூர் க்ளோசர். ஒன்ஸ் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்களில் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை திரும்ப பெற விரும்புனீங்க அப்படின்னா அதற்கான ஆப்ஷன்ஸை வழங்குறாங்க.
அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி 3 வருடத்துக்கு முன்னால் நீங்கள் இந்த அக்கௌண்ட்டை ப்ரீமெச்சூராக க்ளோஸ் பண்ணீங்க அப்படின்னா டெபாசிட் அமௌண்ட்டில் 2% சார்ஜ் கட் பண்ணதுக்கப்புறம் ரிமைனிங் அமௌண்ட்டை உங்களுக்கு திருப்பி தருவாங்க. அதுவே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி 3 வருடத்திற்கு அப்புறம் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணீங்க அப்படின்னா டெபாசிட் அமௌண்ட்டில் 1% சார்ஜ் கட் பண்ணதுக்கப்புறம் பேலன்ஸ் அமௌண்ட்டை உங்களுக்கு திருப்பி தருவாங்க. Next account transfer. Once இந்த அக்கௌண்ட்டை ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் விரும்பும் பட்சத்தில் வேறு ஒரு போஸ்ட் ஆஃபீஸுக்கு எப்போ வேணாலும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கூடவே நாமினேஷன் ஃபெசிலிட்டியும் வழங்குறாங்க. அடுத்து ஒரு சில எக்ஸாம்பிள் பார்க்கலாம். 1 லட்சம் ரூபாயை டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் 616 ரூபாய் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் உங்களுக்கு வழங்குறாங்க. டோட்டல் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 37,000 ரூபாயை இந்த ஸ்கீமில் நீங்கள் பெற்றிருப்பீங்க. 5 வருடத்தில் மொத்த அமௌண்ட்டாக 1,37,000 ரூபாயை நீங்கள் பெறலாம். அதுவே 3 லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் 1850 ரூபாய் நீங்கள் பெற்றிருப்பீங்க. டோட்டல் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 1,11,000 ரூபாய் நீங்கள் பெறலாம். ஸ்கீமினுடைய கால அளவான 5 வருடம் முடிஞ்சதுக்கப்புறம் டெபாசிட் அமௌண்ட்டான 3 லட்சம் ரூபாய் நீங்கள் திரும்ப பெறலாம். ஸோ டோட்டல் அமௌண்ட்டாக இந்த ஸ்கீமில் 4,11,000 ரூபாய் நீங்கள் பெறலாம். 5 லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் 3083 ரூபாய் வழங்குறாங்க. டோட்டல் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 1,85,000 ரூபாய் நீங்கள் பெற்றிருப்பீங்க. டோட்டல் அமௌண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா 6,85,000 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். 10 லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் 6,166 ரூபாய் வழங்குறாங்க. டோட்டல் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 3,70,000 ரூபாய் வழங்குறாங்க. டோட்டல் அமௌண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா 13,70,000 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். இந்த ஸ்கீமினுடைய அதிகபட்சமான டெபாசிட் அமௌண்ட்டான 15 லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணி இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் 9,250 ரூபாய் உங்களுக்கு வழங்குறாங்க. டோட்டல் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 5,55,000 ரூபாய் நீங்கள் பெற்றிருப்பீங்க. டோட்டல் அமௌண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா 20,55,000 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஸோ ஒவ்வொரு மாதமும் ஒரு நிலையான வருமானத்தை நீங்கள் பெற விரும்புனீங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் உள்ள இந்த மந்த்லி இன்கம் ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பயன்பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.